எல்லோருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் வைகாசி பட்டம் வெங்காயம் நடலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தி மூணு சென்டில் நடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். கிழவரம் அந்த பாதைக்கு கிழவரம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு சென்ட்டு. இந்த மண் பரம்பு ஓட்டிகிட்டு இருக்கிற பங்கு வந்து ஒரு முப்பது சென்ட்டுங்க. ஒரு மொத்தம் ஒரு அறுபத்தி மூணு சென்ட் வெங்காயம் நடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ட்ரிப் இல்லைங்க, பாத்தியில் தான் நடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீ இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து உழவு ஓட்டி ஓட்டி அந்த காட்டோட நாலு மூலையிலையும் பார்த்தீங்கன்னா குழி விழுந்துருச்சு, பள்ளம் விழுந்துருச்சு. மழை பெஞ்சால் தண்ணி போய் அந்த ஒரு பாத்தி மட்டும் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. அதுக்கு நம்ம பவர் வீடர் யூஸ் பண்ணி மூலை மூலைக்கு மண் தள்ளிக்கிட்டு இருக்கோமுங்க. ஒரு ரெண்டரை அடி பரம்பு வச்சு சின்ன சின்ன ஃபீல்டுங்கிறதுனால நம்மளே மண்ணை தள்ளிக்கலாம் அப்படின்ட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி இந்த ரெண்டு காட்டுக்கும் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு நாலு டிராக்டரு மாட்டுக்குப்பை வந்து நம்ம ஓட்டி இறச்சி ஒரு உழவு ஓட்டி வச்சுருக்காங்க. இனி வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம அடி உரம் விதைச்சி அதுக்கு மேலே உழவு ஓட்டி பார் பிடிக்கணும். அடுத்து அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ அப்பா வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்களா, அடி உரம் வச்சிட்ருக்காரு. அடி உரமாக பார்த்தீங்கன்னா நம்ம டிஏபி ஒரு இருபது கிலோ, வேப்ப புண்ணாக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோ, ஐசிஎல் பாலிசல்பேட் ஒரு ஏழு கிலோ மொத்தமாக கலந்து இந்த ஒரு முப்பத்தி மூணு சென்ட்டுக்கு மட்டும் அடி உரம் வச்சுருக்காங்க. அந்த மீதி இருக்கிற முப்பது சென்டில் வந்து நம்ம அடி உரம் எதுவும் போடலை. அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நம்ம அடி உரம் விதைக்காமல் இருக்கிறோம். அடி உரம் வச்ச உடனே நம்ம உழவு மாமூலாக உழவு ஓட்டுற வண்டி வந்து உழவு ஓட்டிகிட்ருக்கு. இதை உழவு ஓட்டி முடிச்ச உடனே அப்பா பாத்தி பிடிக்கிற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவார். நம்ம வந்து அடுத்த வீடியோ வந்து எப்படி நடவு பண்ணுறோங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அது வரைக்கும் நம்ம ஸ்க அடுத்த வீடியோ பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொக்கியில் தான் நம்ம ஓட்டியிருக்கோம். கொக்கிலேயே பார் ஓட்டின மாதிரி சின்ன தகடு வச்சு ஓட்டியிருக்கோம். பாத்தி எப்படி பிடிக்கிறாரு, எப் பாத்தி பிடிச்சி முடித்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்த வீடியோ நடவு பண்ணுறதை பற்றி பார்க்கலாம் வாங்க.